மாம்பழம் சின்னத்திலே வாக்குகளை செலுத்தி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்குமாறு உங்களை இருகரம் கூப்பி கேட்டுக்கொண்டு, தமிழ்நாட்டிலே நடைபெறுகின்ற பொய் புரட்டு ஊழல் ஆட்சிக்கு முடிவுக்கு கொண்டு வர ஒரு புதிய தலைமையை உருவாக்கிட இத்தனை ஆண்டு காலம் நம்மளை ஏமாற்றியவர்களுக்கு எல்லாம் போதும், புதிதாக யாராவது வரமாட்டார்களா என்ற மக்களின் ஏக்கத்தை பூர்த்தி செய்கின்ற வகையில் இன்றைக்கு ஒரு அமைந்திருக்கக்கூடிய இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியின் கட்சியான pattali makkal katchiயின் வேட்பாளராக எனக்கு நீங்கள் அனைவரும் மாம்பழம் சின்னத்திலே வாக்குகளை செலுத்தி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று இருவரும் கூப்பி உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். பூரா பொய்யை சொல்லி உங்களை ஏமாத்தி வெறும் ஓட்டாக வச்சுக்கிட்டு இருக்கிறதுனுடைய விளைவு நம்மளை சிந்திக்க விடாம செய்யுது. இருபத்தி ரெண்டு வேட்பாளர்கள், ஒரே வேட்பாளர் கூட இஸ்லாமியர் கிடையாது. உங்களுடைய ஓட்டு மட்டும் வேணும், ஆனா உங்களுக்கான பிரதிநிதித்துவம் கொடுக்கறதுல பாரபட்சம். அடுத்து வர தேர்தலில் பார்த்தீங்கன்னா மூணோ நாலோ எல்லாம் கொடுப்பாங்க. ஆனா இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு வேண்டும் என்று தமிழ்நாட்டில் ஒரு தலைவர் போராடினார் என்று சொன்னால் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் தான் இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடுக்காக போராடினார். வேற எந்த தலைவர் போராடினார் சொல்லு? நம்ம ப-, பசங்க படிக்கிறதுக்கும் வேலை வாய்ப்புக்கு போறதுக்கும் ஒரு இடஒதுக்கீடு வேண்டும் என்று யார் போராடினா? இஸ்லாமியர்களுக்கு ஒரு பாதிப்பு என்று சொன்னா யாரும் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. ஏன்னா இங்க அண்ணன் தம்பியா தோழமையா தான் பழகிட்டு இருக்கிறோம். ஆனா பிரித்தாளுகின்ற சூழ்ச்சியை தொடர்ந்து செய்கின்ற இந்த திராவிட மாடல், அந்த திராவிட மாடல்னாலே அதான் பிரிச்சு வச்சு அவங்கள ஓட்டா பார்த்து ஏமாத்துறது தான் பேர் திராவிட மாடல். யாருக்கு யாரையும் சேரக்கூடாது, அண்ணன் தம்பியா வாழக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது என்ன இருக்கு பாருங்க, அதுக்கு பேர் தான் திராவிட மாடல். இந்த பொய்யுக்கும் புரட்டுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால் மாம்பழம் சின்னத்திலே வாக்குகளை செலுத்தி அனைவரும் பாரத பிரதமராக நரேந்திர மோடி அவர்களை மூன்றாவது முறையாக கொண்டு வருவதற்கான வேலைகளை அனைவரும் செய்யணும். பாஜ்-, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி காலத்துல தான் ஒரு இஸ்லாமிய சேர்ந்தவர் குடியரசுத் தலைவராக ஆக்கப்பட்டார், அப்துல் கலாம் அவர்கள். தொடர்ந்து எல்லா தேர்தலையும் பிரதிநிதித்துவம் கொடுக்கப்பட்டு வருகிறது. இப்படிப்பட்ட காலகட்டத்துல என்ன ஒரு பொய்யான தகவல், பொய்யான ஒரு சூழ்ச்சி, அது இந்த புனித நாள் ரம்ஜான் நாள்ல நீங்க எல்லாம் முடிவெடுக்கணும், சிந்திக்கணும். நமக்கான தலைவர் யார் என்பதை யோசிச்சு நீங்கள் அனைவரும் நடைபெறுகின்ற தேர்தலில் மாம்பழம் சின்னத்திலே வாக்குகளை செலுத்த வேண்டும், வேண்டும், வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.
விவசாய இடத்துல இருந்து தான் பார்த்துட்டு இருக்கிறோம், கூலி இடத்துல இருந்து தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் அதை தொழிற்சாலையாக கொண்டு வந்து பதப்படுத்துகிற பத்திரப்படுத்துகிற தொழிற்சாலையாக கொண்டு வந்தால் என் விவசாய மையம் படிக்கிறான். அன்னைக்கு படித்து முடித்து எங்கே வேலைக்கு போகிறான்? சென்னை தேடி போக வேண்டியிருக்கு. அப்போ என் குடும்பத்தை விட்டு போகிறான், என் நிலத்தை விட்டு போகிறான், என் குலதெய்வத்தை விட்டுட்டு போகிறான். அது இருக்கவே கூடாது.
இப்ப நிலம் விட்டு ஒருத்தர் பேரானோ வாழ்வியல் போயிடுது. அந்த வாழ்வியலுக்காகத்தான் பெரியோர்களே, தாய்மார்களே, நாம் போராடி கொண்டிருக்கிறோம். இங்கு ஓட்டு கேட்டு வருவது என்பது இந்த வாழ்வியலை தக்க வைப்பதற்கு நான் பாடுபட்டிருக்கிறேன், அதோட வழியை உணர்ந்திருக்கிறேன். அதனால் உங்கள் வழியோடும் கைகோர்த்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள். நீங்கள் மாம்பழ சின்னத்தில் வாக்களிக்கிற போது ஒரு ஐந்தாண்டுகள் உங்களோடு இணைந்து, நான் இந்த எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடியே அண்ணாட்ட சொன்னேன், மக்களுக்கான வளர்ச்சிக்கு இளைஞர்களை ஒருங்கிணைப்போம், அவர்கள் தன்னம்பிக்கை பெறுவதற்கும் எங்க போனாலும் நான் பெரியவன் தான் தலை நிமிர்ந்து நிற்பதற்குமான வழிவகைகளை இணைந்து செய்வோம் என்று சொன்னேன். இன்றைக்கு அரசியல் அதிகாரத்தோடு அதை செய்வதற்கான வாய்ப்பும் நமக்கு கைகூடி இருக்கிறது. எனவே பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த தலைமை வலுப்பெற வேண்டும். உங்களுக்கான தலைமை வலுவாக கரம் உயர்த்த வேண்டும். அதற்கான அதிகாரத்தை மாம்பழம் சின்னத்தில் தாருங்கள். இணைவோம், வென்று காட்டுவோம்.
நாஞ்சில் நாடன் ஒரு கதை எழுதியிருக்கார். அதுதான் நான் இந்த இடத்துல சொல்லணும். நாற்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட அந்த கதை வாக்கு பொறுக்கிகள் கதை பேர். ஒரு தொகுதியில் ஒரு தேர்தல் நடக்குது. அதில் வந்து மூன்று வேட்பாளர்கள் போட்டியிடுறாங்க. அந்த மூணு வேட்பாளர்களை பற்றி சொல்கிறார். அவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்களுக்கு குணம் என்ன, அவங்க எதுக்காக இந்த தேர்தல் நிற்கிறாங்க, அவங்களுடைய இலக்கு என்ன, இதை பற்றி தான் சொல்கிறார். பார்த்தீங்கன்னா எல்லா வேட்பாளர்களுமே அவங்க பணம் சம்பாதிக்கணும், அவங்க குடும்பத்தை நல்லா பாதுகாக்கணும், ஒரு அதிகாரத்தை வச்சு மக்களை மிரட்டணும், இதுக்காக தான் தேர்தலில் வந்து போட்டியிடுறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்லை, மூணு பேரும் மோசமான ஆட்கள். அப்போ இதில் யாரும் அந்த மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க? அப்போ தேர்தலும் நடக்குது. நடந்து முடிஞ்ச உடனே வாக்கு எண்ணிக்கை நடக்க போகுது ஒரு நாள் விட்டு. அந்த வாக்கு எண்ணிக்கை நடக்க போகும்போது கதையை முடிச்சுடுறார். அப்போ இதுலேருந்து ஒரு ஆள் தான் வந்து யாரோ தேர்ந்தெடுக்க போகிறாங்க. எதுக்கு இந்த எலெக்ஷன் கேட்குறாரு. நாற்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட ஒரு முப்பது மொழிகளில் வந்து மொழி மொழிமாற்றம் செய்யப்பட்ட இந்த சிறுகதை தான் இந்திய தேர்தல் அரசியலோட முகம். அரசாங்கம் அவ்வளவு செலவு பண்ணி ஒரு தேர்தல் நடத்தும் போது மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய வேட்பாளர்கள் போட்டியிட்டாங்கன்னா அவங்கள பார்த்து தயவு செஞ்சு நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு தேர்ந்தெடுங்க. எத்தனை முறை தோத்துக்கிட்டே இருப்பீங்க? தோத்துக்கிட்டே இருப்பீங்களா வாழ்நாள் முழுக்க? இந்த தேர்தலில் தங்கர் பச்சான் போட்டியிடுறது உங்களுக்காக, என்னுடைய மக்களுக்காக தான் நான் வந்து போட்டிடுறேங்க. மற்றவங்கெல்லாம் அவங்கள வளர்த்துக்கிறதுக்காக, அவங்க கட்சி பெருமைக்காக போட்டிடுறாங்க. pattali makkal katchi தவிர எனக்கு யாராவது ஒரு இடம் தருவாங்களா? நான் ஒரு அடிப்படையில் ஒரு கலைஞன். நான் திமுக தருமா, அதிமுக தருமா, இந்திரா காங்கிரஸ் தருமா, எந்த கட்சி தரும்னு நினைக்கிறீங்க? அவங்களுக்கெல்லாம் வேற வேற ஒன்று வேணும்.
நான் இந்த மக்கள் மனங்களை வென்றிருக்கேன். நான் எப்படி என்னுடைய திரைப்படங்கள் மூலமாக நல்ல கருத்துக்களை இந்த மக்களுடைய முன்னேற்றத்துக்காக எப்படி நான் சொன்னனோ அதே மாதிரி தான் என்னுடைய செயல்பாடும் இருக்கும். தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்பு ஒரு எம்பியாக நான் என்னோட மக்களுக்கு அவங்க கேட்காமலே எல்லாத்தையும் நான் செய்திருவேன். அவங்களுக்கு தெரியாது சிலதெல்லாம். உலக அளவில் இன்னைக்கு எவ்வளவோ வ- வ- வசதி வாய்ப்புகள் இருக்கு. முதல்ல அந்த படிக்காத பசங்க ஒருத்தன் கூட அங்கே இருக்கக்கூடாது. ரெண்டாவது, படித்த பசங்க வேலை இல்லாமல் இருக்கக்கூடாது. வேலை இல்லாமல் என் கண்ணில் நிற்கவே கூடாது. நான் எவன் காலிலே விழுந்தாவது நான் வேலையை வாங்கி கொடுத்துருவோங்க. என்கிட்ட வந்து வேலை கொடுன்னு கேட்டால் ஆனால் கொடுக்குற வேலையை பார்க்கணும். எவ்வளோ பெரிய வறுமைங்க, வறுமையோட உச்சத்தில் இருக்குங்க அந்த மாவட்டம். வறுமை எவ்வளோ குடிசைங்க, குடிசைங்க தமிழ்நாட்டில் வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. இப்படி ஒரு மக்கள்கிட்ட வந்து நீங்கள் என்ன அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும்? ஆனால் ஒன்று தெரிஞ்சு போச்சு, மக்கள் மிக தெளிவாக எப்படா பத்தொன்பதாம் தேதி வரும்னு காத்துக்கிட்டு இருக்காங்க எனக்கு வாக்களிக்கிறதுக்கு. இதுதான் மக்களோட மனநிலை. நீங்கள் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணி பாருங்க, மக்கள் மனசு ஆழ் மனசுல நான் பதிஞ்சிட்டேன், ஒன்றுமே செய்ய முடியாது. தேர்தல் அந்த வாக்கெடுப்பு முடிஞ்சு ஓட்டு எண்ணிக்கை நடத்துவாங்கல்ல, அப்போ ஒரு அதிர்ச்சி எல்லாரும் காத்திருக்கு பாருங்க. நன்றி, வணக்கம்.